திடீர் செல்வங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் அவர் கும்பத்தில் அமர்ந்திருந்து சனியோட தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் நல்ல பாக்கியத்தை கொடுக்க போறார் ஐயா. நான் இது வரைக்கும் வண்டி வாகனமே வாங்கல சாமி, நான் ஒர்க்கராக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா திடீர்னு சொந்த தொழில் செய்யறதுக்கான ஆஃபரை நம்ம மனசுல உருவாகும். இதெல்லாம் நாம் செஞ்சு நம்ம பயன்படுத்தலாம், ஒரு புதிய பிஸ்னஸை ஆரம்பிக்கலான்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த சனி பகவானோட சேரக்கூடிய சுக்கிர பகவானால் ஏற்படப்போது. நல்ல இருபத்தொம்போது நாட்கள் நல்ல செயல் திட்டங்களோட நாம் வாழறதுக்கான தகுதி என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது சுவாமி. அதாவது கொடுக்கல் வாங்கலாகட்டும், இது வரைக்கும் நாம் கடன் தான் கட்டிட்டு இருக்கோம், உடம்புல ஏதோ பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதெல்லாம், சுக்கிர பகவான் அங்கே சேரும் பொழுதெல்லாம் நோய் நொடிகள் விலகும் என்று தான் கொடுத்துருக்காங்க. பயப்பட தேவையான அவசியமே இல்லை. புத்திரபாகியம் கிட்டக்கூடிய காலமாகும். இந்த துளாராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்ட்டுக்கு நூற்றுக்கு எண்பது பாகம் நன்மை தருமே கண்டி தீமையை தராது. சுக்கிர பெயர்ச்சி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இது வரைக்கும் மகரத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து சனி என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனியுடன் சேர்ந்து பலாபலனை அளிக்க போறார். அதாவது மகா சுக்கிர பெயர்ச்சி என்று கூட சொல்லலாம். சனி பகவானோட சேரக்கூடிய கிரகங்கள் எவ்வாறு இருக்குன்னா, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கும் பொழுதெல்லாம் அதிகப்படியான செல்வங்களும் அதிகப்படியான ஈர்க்கும் தன்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வத்தை இருவாரி வழங்க போறார். இந்த நேரத்துல சுக்கிர பெயர்ச்சியில இது ஒரு அதிகபூர்வமா எப்படி சொல்றதுன்னா, அவர் ஒரு படிக்கு குறைவாக தான் இருக்கார். உச்சத்துக்கு ஒரு படி குறைவாக இருந்தக்கூடிய காரணத்தாலையும் ஆட்சி பெற்ற சனியோட தொடர்பு கொள்வதால பெரிய மகாவா, அதாவது எப்படி சொல்றதுன்னா பெரிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை தரக்கூடிய அளவுக்கு செல்வங்களோ மார்க்கெட்டிங் எல்லாமே உயரக்கூடிய காலம்தான். நல்லதே நடக்கும். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி துளாராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? ஏற்கனவே மகரத்தில் இருந்தார். ஒரு இருபத்தி ஒம்பது நாட்கள், அதாவது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து இடம்பெயர்ந்து சனியோட சம்பந்தப்பட போறாரு. கும்பத்தில் கும்பத்தில் ஏற்கனவே வீட்டிற்கு ஆட்சி பெற்று காணக்கூடிய சுக்கிர பகவான், அதாவது சனி பகவானோடு சுக்கிர பகவான் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர், அவர் தான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இதுவரைக்கும் தொந்தரவான விஷயத்தை அனுபவிச்சிருந்த துளாராசிகாரங்க அனைவருக்கும் இந்த ஸ்டார்டிங் மூமெண்ட் என்று சொல்றோம் இல்லை, இது வரைக்கும் தொந்தரவே அனுபவிச்சுட்டேன் ஐயா, வாழ்க்கையில நான் வெற்றியே பெறலை, வெற்றி சார்ந்த விஷயங்கள் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த துளாராசிக்காரங்க அனைவருக்கும் இனிமேல் தொந்தரவான விஷயங்கள் இனிமேல் நடைபெறாது. திடீர் செல்வங்கள் வந்து சேர்க்கக்கூடிய காலமாகும் சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது. திடீர் செல்வங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் அவர் கும்பத்தில் அமர்ந்திருந்து சனியோட தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் நல்ல பாக்கியத்தை கொடுக்க போறார் ஐயா.
அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பிள்ளை பிள்ளை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அவங்களால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், என்னவோ மனம் தாக்கம் எல்லாமே நம்மளுக்கு தொடர்ச்சியாகவே இருக்குதுன்னா, கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரித்து கொண்டே இருந்தால் கூட இந்த சுக்கிர பெயர்ச்சியால் உங்களுக்கு, ஏன்னா அவரே தான் நம்மளுக்கு எட்டாம் அதிபதியாக வர்றாரு. நம்ம ராசிநாதன் தான் எட்டாம் அதிபதியாக வர்றதாலையும், நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்வதாலையும், யோகம் தரக்கூடிய இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கும். ஒரு அதாவது பேங்க் லோன், பேங்க் சார்ந்த விஷயங்களோ, அதாவது இப்போ கணினி சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த மோட்டார் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது யோகம் தரக்கூடிய காலம். நான் இது வரைக்கும் வண்டி வாகனமே வாங்கலை சாமி, நான் ஒர்க்கராக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா திடீர்னு சொந்த தொழில் செய்யறதுக்கான ஆஃபரை நம்ம மனசில் உருவாகும். இதெல்லாம் நாம் செஞ்சு நம்ம பயன்படுத்தலாம், ஒரு புதிய பிஸ்னஸை ஆரம்பிக்கலான்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த சனி பகவானோட சேரக்கூடிய சுக்கிர பகவானால் ஏற்படப்போது. மார்க்கெட்டிங் நான் இது வரைக்கும் பண்ணலை சுவாமி, எந்த பொருளுமே நான் வாங்கி வைக்கலை, ஏதோ ஒர்க்கரில் இருக்கிறேன்னா இனிமேல் புதிய பிஸ்னஸ் நாம தொடங்கிறதுக்கான அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி இருபத்தொம்போதாம் தேதி ஒரு ஸ்டார்டிங் கொடுக்க போகுது நம்மளுக்கு. ஏன்னா வருகின்ற காலங்கள் அதெல்லாம் தரணும்னா இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியாலையும் இந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக அமையும் போது சுவாமி. பயப்படணும் அவசியம் இல்லை. இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கலையோ அந்த பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த செலவினங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற காலமாகும். இது வரைக்கும் கட்டுக்குள் வராமல் இருந்தால் அவையெல்லாம் கட்டுக்குள் வருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும் சுவாமி. பரவாயில்லை, துணவரவு எல்லாமே அதிகரித்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் தனவரவே நம்மளுக்கு இல்லை, ப்ராஃபிட்டடே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தொந்தரவான விஷயங்களை அனுபவிச்சவங்க அனைவருக்கும் இது ஒரு சின்ன ஒரு ஸ்டார்டிங், அதாவது மன நிம்மதி என்று கூட சொல்லுவேன் நான். இந்த நேரத்தில் கூடுதலாக அனுகூலத்தை நாம பெறப்போகிறோம். ஒரு நல்ல அமைப்பு கூட சொல்லுவோம் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த சனியோட சேர்க்கக்கூடிய சுக்கிர பகவானும் மனதில் ஒரு நிம்மதி கொடுக்கும். ஏதோ ஒன்று ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த அமௌண்ட் நம்ம கிட்ட வரத்துக்கான காலமாகவும் பரவாயில்லை சாமி, ஏதோ நடத்திடலாம், பரவாயில்ல, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணாவே போதுமானது. துளாராசிக்காரங்க எதிர்பார்க்கறதுக்குன்னா எதிரானா இது வரைக்கும் எதுவும் நடக்கலை, எனக்கு நல்லதே நடக்கலை, இதுக்கப்புறமாவது நடக்க போதா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாக்குது அல்லவா? ஏன்னா தொடர்ச்சியாக வந்த வண்ணமே அவங்களுக்கு சரியான முறையில் கோச்சார ரீதியாக கிரகங்கள் இல்லைங்க, எல்லாமே தடை தடை தொந்தரவான விஷயம். வீடு விற்பனையாகாமல் இருக்கிறவங்க, நிலம் விற்பனையாகாமல் இருக்கிறவங்களுக்கு, தொந்தரவான விஷயத்திலிருந்து கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சின்ன வாய்ப்பு சுவாமி. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஐயா, வீடே விற்க மாட்டேங்குது, அது இடம் விற்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான காலம் ஐயா. நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பயன்பாடு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சனி சுக்கிரன் பெறுவதை பெட்ரோலிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, மிக்க மருந்து மருந்து சார்ந்த விஷயத்தில் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த பாடல் என்று சொல்கிறோம் இல்லை, இறைவனை நோக்கி பாடுறவங்க, பாடல், இசை, நடனம், நாட்டியம் எல்லாமே நட கலைஞர்கள் அனைவருக்கும் இது இந்த வாட்டி ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கின்ற காலமாக வரப்போது. இந்த சுக்கிர பெயர்ச்சி துளாராசிக்கு இது ஒரு பெரிய ஆஃபர் என்று கூட சொல்லுவேன். வருகின்ற ஏன்னா உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக தான் இருக்காரு. அதனால சனியோடு தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் பிரம்மாண்டம். அது இதுவரைக்கும் தவறாக இருந்தால் இப்போ மாற்றி அமைச்சு ஒரு செல்வத்தை கொடுக்க போறாரு. திடீர் குழந்தை செல்வம் பிறக்கின்ற பாக்கியம், நம்மளுக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் கெட்டுக்கின்ற காலமாக சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுது நம்மளுக்கு இந்த அதாவது மருத்துவம் ரீதியாக மருத்துவமனை மூலியமா ரொம்ப நாளாக நீண்ட நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு மருத்துவ துணை, அதாவது மருத்துவத்துறையில மருத்துவ சார்ந்த விஷயத்துல நாம் சென்று குழந்தை பாக்கியம் பெறுகின்ற காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தொந்தரவான விஷயங்கள் கிடையாது சுவாமி, நல்ல நிகழ்வுகள் தான் நடக்க போகுது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் நம்ம குழந்தைங்களுக்கு இருக்கும், அதனால தொந்தரவு இல்லை. மருத்துவ செலவுகள் மட்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் போகிற மாதிரி ப்ரோக்ராம்லாம் இருக்கும். இல்லைன்னா இறைப்பற்று என்று சொல்கிற மாதிரி அந்த ஆன்மீக சுற்றுலா செல்கிற மாதிரி இந்த நேரத்தில் இந்த விஷயங்கள்லாம் தேவைப்படும் சாமி. பயப்பட தேவையில்ல. நல்ல இருபத்தொம்போது நாட்கள் நல்ல செயல் திட்டங்களோட நாம் வாழறதுக்கான தகுதி என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது சுவாமி. அதாவது கொடுக்கல் வாங்கலாகட்டும், இது வரைக்கும் நாம் கடன் தான் கட்டிட்டு இருக்கோம், உடம்புல ஏதோ பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதெல்லாம், சுக்கிர பகவான் அங்கே சேரும் பொழுதெல்லாம் நோய் நொடிகள் விலகும் என்று தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கான இடம் நம்ம மருத்துவமனைக்கு சென்று அங்கே சரி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க போது. சர்ஜரியோ சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நாளாக நீள நாளாக நான் தள்ளி போட்டுட்டேன். ஏன்னா இந்த நேரத்தை இதை பயன்படுத்தி செய்து கொள்ளுங்கள். உங்கள் உடலில் ஏற்பட்டு வந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், மன ரீதியான பிரச்சனை எல்லாம் இப்பொழுது விட்டு விலகப் போகிறது. மனசுல எத்தனையோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், எதையோ நாம போட்டு மண்டையில போட்டு பிச்சுக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டிங்லேயே இருக்கும். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது என்று சொல்லக்கூடியதும் ஜென்மம் தான் ஒரு மனுஷனுக்கு, அதுவும் ஜென்மம் சார்ந்த விஷயம்தான். அது எத்தனை தான் வந்தால் தான் ஜென்மத்தில் வந்தால் தான் ஜென்ம சனி இல்லையா? இந்த மாதிரி இடத்துல சனி பகவான் என்றாலும் அது தொந்தரவான விஷயம்தான். அதோட சுக்கிர பகவான் செல்லும் பொழுதெல்லாம் நம்ம பூர்வ புண்ணியம், அதாவது தந்தை தாயார் மூதாதையர்கள் இவங்கெல்லாம் நம்மளுக்கு புண்ணியம் தராமல் இருந்தால் இந்த நேரத்தில் அந்த புண்ணியம் எல்லாம் கிடைக்க போதையா, அந்த வருமானமும் தரப்போகுது. ரொம்ப நாளாக சேல்ஸ் பண்ணாமல் வீடு இருக்குதுன்னா, ரொம்ப நாளாக இடம் சேல்ஸ் ஆகாமல் இருக்குதுன்னா இந்த நேரத்தில் அனுகூலம் பெற்று சேல்ஸிங் வரக்கூடிய காலமாகும். வேலைகள் நிம்மதி பெறும். கையில் நிறைய காசு இருக்கும் சாமி, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்து ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு மனத்தெம்பு இருக்கும். மனதில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். திடீர் திருமண பாக்கியமும் கிட்டும். இந்த நேரத்தில் திடீர் திருமண பந்த உறவுகளும் குடும்ப சுமை என்று சொல்லக்கூடிய சுமைகளும் நம்ம குடும்பமாகட்டும் நம்மளுக்காகட்டும் நம்ம குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் செய்கிற மாதிரி ஒரு பாக்கியங்களும் இந்த நேரத்தில் கிடைக்கும் சுவாமி. பயப்பட தேவைன்னு அவசியமே இல்லை. புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாகும். இந்த துளாராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்ட்டுக்கு நூற்றுக்கு எண்பது பாகம் நன்மை தருமே கண்டி தீமையை தராது. தொடுவதெல்லாம் லாபமாகவும் இருக்கும். வேலைகள் சொந்த வேலையாகட்டும், இது தனிப்பட்ட முறையில் அங்கீகாரமாக இல்லைன்னா இங்கே அங்கீகாரமே எனக்கு கிடைக்கலன்னா இந்த நேரத்தில் அங்கீகாரம் கிடைக்க போதையா.
அரசியல் அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரும். பாதுகாப்பு படையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பாதுகாப்பு அமைப்பில் இருக்கிறவங்க, செயல் திட்டங்கள், சுகாதார பணியில் இருக்க ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அனுகூலத்தை தரும் ஐயா. பரவாயில்லை, இது வரைக்கும் தொய்வான நிலைமையிலிருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருது அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். நீண்ட நாட்களாக பழையபடிதான் இருக்கிற ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாற்றம், இந்த சுக்கிர பெயர்ச்சி மாற்றத்தை தரக்கூடிய காலமாகும். வீடு மாற்றலை, இடம் மாற்றலை நினைக்கிறவங்களுக்கு இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிஸ்னஸில் நான் இருந்து வேறு இடத்துல ஷிஃப்டிங் பண்ணிக்கிறேன், நான் கடையை ஷிஃப்டிங் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு யோகம் தரக்கூடிய காலமாகும். முக்கியமாக இந்த மோட்டார் வாகனத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவேன். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவைகள், அதாவது வேலை சுமை ஒன்றா அதிகரிக்கும், நான் இல்லைன்னே சொல்ல, மற்றபடி எந்த தொந்தரவும் செய்யாது. பிள்ளைகள் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. மற்றபடி எந்த தேவைகளோ தேவை சார்ந்த விஷயங்களோ உங்களை தொந்தரவும் செய்யாது. ஈடு கொடுக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு செல்வம் வந்து கொண்டே இருக்கும். பரவாயில்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி இருபத்தொம்போது நாட்கள் நல்லதை கொடுத்து நல்லதே செய்ய வைக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை, யோக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. உங்கள் தேவை என்ன, வருகின்ற காலங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாகவும் ஆண்டுகளாகவும் இருக்க போதையா. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.